வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலை பெரும்பாலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய அமைப்பின்படி கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். நிறைய வரவேற்பு கிடைச்சது. நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் வந்து தனியார் வேலையில், தனியார் நிறுவனங்களில் பிரைவேட் ஜாப் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்கான யோகம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு பதிவு போட சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அந்த அற்புதமான தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த நேரலை மிக மிக பயனுள்ள ஒரு நேரலையாக இருக்க போது பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லவர்களுக்குத்தான் நல்லது வந்து சேரும். ஆகையால் இந்த நல்ல தகவல்களும் கணிப்புகளும் நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்க உங்களை தான் வந்து அடையும். ஆகையால் முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உழைப்பே உயர்வை தரும் என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு ஒரு முறை பார்த்தாலும் தெளிவாக பார்த்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான முன்னேற்ற பாதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? உழைப்பே உயர்வை தரும் என்பது உழைப்பின் மகிமையை போற்றும் ஒரு தமிழ் பழமொழி. மனிதராக பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உழைத்து தங்கள் வாழ்க்கைக்கான பொருள் செல்வத்தை ஈட்டது ஈட்டியாக வேண்டும். ஒருவர் அதிகளவு செல்வம் ஈட்ட சிறந்த வழி சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்வதுதான் என்றாலும் எல்லோருக்குமே அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா தங்கள் தகுதிக்கேற்ப அரசு வேலையோ அல்லது தனியார் துறையில் மாத சம்பள ஊழியர்களாவோ இருந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஜோதிட அடிப்படையில் ஒரு மனிதர் பெறுகின்ற ஊதியத்திற்கு காரகனான சூரிய பகவான் கருதப்படுகிறார். சூரிய பகவான் தான் நம்ம உழைப்புக்கான ஊதியம், எந்த மாதிரி இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய உழைப்பு எப்படி இருக்குது, அதனுடைய சம்பாத்தியம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்றது எல்லாமே நிர்ணயிக்கிறது சூரிய பகவான் தான். ஏன்னா கிரகங்களுக்கான தலைவனே சூரியன் தான். அப்போ சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் அந்த நபருக்கு எப்படிப்பட்ட சம்பளத்தில் உள்ள வேலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் இருந்தாலும், அதாவது ஜ ஜாதக கட்டத்தை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல சூரியன் எந்த ராசியில் இருந்தாலுமே அந்த ராசி கட்டத்தில் இருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது. பாருங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் இருந்தாலும் ஜாதக கட்டத்தில் அந்த ராசி கட்டத்தில் இருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது ஆகிய எண்ணிக்கையிலான ராசி கட்டங்களில் சூரியனின் நட்பு கிரகங்கள். நல்லா பாருங்க, சூரியனின் நட்பு கிரகங்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன், செவ்வாய், புதன், குரு. பார்த்துக்கோங்க ஐயா. அதாவது சூரியன் எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசி கட்டத்தில் இருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது ஆகிய எண்ணிக்கையிலான ராசி கட்டங்களில் சூரியனின் நட்பு கிரகங்களான சந்திரன், செவ்வாய், புதன், குரு ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த நபர் அதிகம் ஊதியம் பெறுவதற்கான பணியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் அவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். அவ்வப்போது ஊதிய உயர்வும் பெறக்கூடிய யோகம் உண்டாகும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆகவே இப்போ நம்ம பார்த்தது இந்த ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது இந்த எண்ணிக்கையிலான ராசி கட்டங்களில் சூரியனின் நட்பு கிரகங்கள் இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள் பொறுத்தே நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ சூரியன் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே இதிலிருந்து வரக்கூடிய அடுத்த கட்டங்களில் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது இந்த இடங்களில் சந்திரனோ செவ்வாயோ புதனோ குருவோ இருந்தால் அவர்கள் அதிக சம்பளத்தை பெறுவதற்கான அந்த அமைப்பை பெறக்கூடிய ஒரு ஜாதகக்காரராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் இருக்கும் இடத்துல இருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது ஆகிய கட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடு போட்டிருக்கும் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கோடு போட்டிருப்போம் கட்டத்தில். இந்த கட்டங்களில் சூரியனின் நட்பு கிரகங்களான சந்திரன், செவ்வாய், புதன், குரு ஆகியவை இருக்க வேண்டும். இப்போ நான் போட்ட இந்த கட்டங்களில். சரிங்களா? அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கு இருந்தாலும் அந்த கட்டத்தில் இருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது ஆகிய கட்டங்களை பார்க்கணும். அதே போல ஒரு நபருடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் கட்டத்திற்கு, ராசி கட்டத்திற்கு ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பதாம் இட ராசி கட்டங்களில் சூரியனின் நட்பு கிரகங்கள் இருந்தாலும் அந்த ராசி கட்டங்களின் சூரியனின் பகை கிரகங்களான, பகை கிரகங்கள்னா யார் யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது. சரிங்களா? சூரியனின் நட்பு கிரகங்கள் பார்த்தோம். சந்திரன், செவ்வாய், புதன், குரு இவங்கெல்லாம் நட்பு கிரகங்கள்.
எதிர்கிரகங்கள், அதாவது பகை கிரகங்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியனின் பகை கிரகங்களான சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் அந்தந்த ராசி கட்டங்களில் இருந்தால் அந்த நபர் குறைந்த ஊதியம் கொண்ட பணிகளை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சூழ்நிலை காரணமாக. சரிங்களா? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் சூழ்நிலை காரணமாக இந்த வேலையில் இருக்கிறேன், ஆனால் இதுலேருந்து என்னால் வெளியே போக முடியல, ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது, இந்த வேலையை விட்டால் வெளியே வேறு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, இதுலேயே தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு அடிக்கடி சொல்கிறத பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதே போல் அந்த நபர் குறைந்த ஊதியம் கொண்ட வேலையில் தான் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் அவருக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் குறைவாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? இந்த விதி பார்த்திங்கன்னா, அதாவது இந்த விதி இப்போ நம்ம சொன்ன இந்த விதி பிருகு நந்தி நாடியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தெளிவாக இப்போ நம்ம விளக்கணுன்றதுக்காக தான் இந்த படம் நான் உங்களுக்கு போட்டு காட்டினேன். சரிங்களா? மேலே இன்னைக்கு இப்போ இருக்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கிறார். பாருங்க, சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து, சரிங்களா? ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதாவது பிருகு நந்தி நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஆகிய கட்டங்களில் சூரியன் நட்பு கிரகங்கள் இருந்தாலும் அதோடு சூரியனின் பகை கிரகங்களான சுக்கிரன், சனி, ராகு, கேது இவைகளில் யாவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகக்காருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிதாக ஊதியம் இருக்காது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ நம்ம சொன்ன இந்த விதிப்படி இல்லாமல் ஒரு சிலருக்கு மாறுதலான பலன்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கான காரணத்தை அறிவதற்கு ஜாதகத்தில் லாபஸ்தானத்தை தெளிவாக பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னது பெரும்பாலானோருக்கு மேலே இப்போ நம்ம சொன்ன இந்த விதிகள் பொருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தை தெளிவாக பார்த்தோன்னா இன்னும் நமக்கு தெளிவாக தெரியும். அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து இதற்கான மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இப்போ நம்ம பார்த்தது இந்த ஜாதக கட்டங்கள் பொறுத்து எப்படி ஒருத்தருக்கு அந்த தனியார் அந்த வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். சரி, இது படி பார்த்தோம்னா பொதுவான கணிப்புகள் படி எந்த ராசிக்காரர்கள் இந்த தனிப்பட்ட இந்த வேலைகளில், தனியார் நிறுவனங்களில் மற்றும் தன்னுடைய சம்பாத்தியத்தில் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மேஷ ராசிக்காரங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரிஷப ராசிக்காரங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து கும்பம் ராசிக்காரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து மீனம் ராசிக்காரர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மேஷம், ரிஷபம், விருச்சிகம், சிம்மம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியான சம்பளத்தில் வேலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவை எல்லாமே பொதுவான கணிப்புகள். உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையான எல்லா விஷயங்களும் தெரிய வரும். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஐயா, கடவுள் கொடுப்பது ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு நம்ம வாழ்வதற்கு. ஆகவே எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம அதை நம் வாழ்க்கைக்கு தேவையான அளவு கற்றுக்கொண்டு அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் நோக்கி நாங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? ஆகவே நல்லவைகள் நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும். இந்த பதிவை பார்த்த அனைத்து நபர்களுக்கும் இறைவனின் அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.